ஸோ அதை இந்த நேரத்தில் அவர் வந்துட்டு சொல்லுதுன்றதுமே பெரிய விஷயம். So thank you so much Karthik Anna, and thank you so much Chidambaram once again. So yes, this is Arms Groups of Company, Mahison Chit Funds proudly presents Urugudhe Marugudhe live concert. So நம்மளுடைய ஆர்ம்ஸ் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் உடைய மஹீசன் சிட் ஃபண்ட்ஸ் பத்தி சொல்லி ஆகணும். ஸோ எல்லாரோட லைஃப்லையுமே வந்து சேமிப்பு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு விஷயம். அது சின்ன வயசுலேருந்தே நம்மளுக்கு கற்பிக்கப்பட்டிருக்கு. லைக் சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா திருவிழாவுக்கு போனால் அம்மா எதை வாங்கி கொடுக்குறாங்களோ இல்லையோ, ஒரு உண்டியலை வாங்கி கொடுத்து சேர்த்து வைப்பா காசு, உனக்கு கொடுக்குற பாக்கெட் பண்ணி அதை சேர்த்து வை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நம்ம எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய உதவி பண்ணிட்டு இருக்காங்க நம்மளுடைய மஹீசன் சிட் ஃபண்ட்ஸ். ஸோ அவங்களுக்கு இந்த நேரத்தில் மிகப்பெரிய நன்றி. Because நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் எல்லாருமே வந்துட்டு பெருசாக சேர்த்து வைக்கிறதுக்கு சொத்துலாம் எதுவும் கிடையாது. இந்த மாதிரி சிட் ஃபண்ட்ஸ்ல சிறுக சிறுக சேர்த்து வைக்கிறது தான் நாளைக்கு நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய நிறைய மங்களகரமான விஷயங்களுக்கு அது ஐ மீன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ஏதாவது ஒரு எமர்ஜென்சி, மெடிக்கல் எமர்ஜென்சினாலும் அந்த சிட் ஃபண்ட்ஸ்லேயே நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு மகத்தான சேவையை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய மகேசன் சிட் ஃபண்ட்ஸுக்கு இந்த நேரத்தில் மிகப்பெரிய